இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக ரெண்டும் சேர்ந்து இந்தியா கூட்டணியாக இருக்காங்க. என் என்டிஏ கூட்டணியாக இருக்காங்களா அல்லது அதிமுக தனியாக அந்த கூட்டணிக்கு பெயர் வைத்திருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதிமுகவும் பாஜகவும் மட்டுமே இப்போது ஒரு கூட்டணியாக இணைந்திருப்பதாக சொல்லப்படுகிறதே தவிர பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றதாக தெரியவில்லை. அப்படி இருக்கிற போது இந்த கூட்டணியை யார் உடைக்கப் போகிறார்கள்? அப்படி உடைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இந்த கேள்வி எழுகிறது. இது இயல்பாக எழுகிற கேள்வி. நாங்கள் தொண்டர்களை அந்த மாதிரி நாங்கள் கொள்கை அடிப்படையில் செழுமைப்படுத்தியிருக்கிறோம், அரசியல்படுத்தியிருக்கிறோம்.
குறைத்து கொடுத்தாலும் அங்கே தான் இருப்பீங்க.
எண்ணிக்கை பற்றி எண்ணிக்கையை பற்றி கட்சிக்குள்ளே இதுவரையிலும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. கூடுதலாக கேட்ட கேட்கல, குறைச்சி ஏன் வாங்கினீங்க அப்படின்னு இதுவரையிலும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, வராது.